ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? எழில்கிட்ட வந்து பாக்கியா கேட்டுட்ருக்காங்க, ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட அதை பற்றி பேசினேன்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு எழில் சொல்கிறாங்க, ஆமாம்மா அவர்கிட்ட பேசினேன், அவர்கிட்ட நான் ரெஸ்டாரண்ட்டை விலைக்கு வாங்குறத கூட பேசி பார்த்துட்டேன். ஆனால் அவர் சொல்கிறாரு ஏற்கனவே ஆல்ரெடி அவர் வந்து ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டாருன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, ஏற்கனவே வாங்கின ரெஸ்டாரண்ட்டுக்கான லோன் கட்ட முடியல,
இப்போ இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு போனதெல்லாம் போகட்டும், வீட்டிலேயே இதுக்கு மேலே இரு பாக்கியா, பேர பே பேத்திகளையெல்லாம் பார், அவங்களுக்கு சமைச்சு ப கொடு, சும்மா இருக்கிற நேர டைமில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வா, வீட்டில் இரு, அது போதும், அப்படி நீ ரொம்ப உழைச்சிட்ட அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கடவுளாக பார்த்து உனக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க ஈஸ்வரி. அது மட்டும் இல்லாமல் என்ன தான் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ஈஸ்வரி. டென்ஷனான பாக்கியா, தயவு செய்து என்னை கொஞ்சம் நேரம் தனியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செல்வி, என்னாச்சுக்கா, இன்னையோட ரெஸ்டாரண்ட் நாள் கடைசி நாள் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, நான் அவருக்கு ஃபோன் பண்ணினேன், அவர் ஃபோனை எடுக்கலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நேரில் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஓனர் வர்றாங்க. அவர் வர்றதை பார்த்துட்டு, இன்றைக்கி தான் கடைசி நாள், நீங்கள் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எல்லாத்தையும் காலி பண்ணிடணும்னு அந்த ஓனர் பாக்கியாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதத்துக்கான மளிகை ஜாமான்லாம் வாங்கி வச்சிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஒரு வாரமாக உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கேன், இன்றைக்கே நீங்கள் காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மளிகை ஜாமானுக்கான காசை வந்து நான் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து இன்றைக்கே காலி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க சார் மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறீங்கன்னு வந்து பாக்கியா கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அந்த ஓனர் சொல்கிறாங்க, மனசாட்சி இருந்ததால் தான் நான் கம்மியான வாடகைக்கு விட்டுருந்தேன், அதனால் வாடகை அதனால தான் வாடகையும் ஏற்றாமல் இருந்திருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ கடன்காரங்க என் வீட்டு வரைக்கும் வந்துட்டாங்க, கடன்காரங்க என்னை தொந்தரவு பண்ண போது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஓனர் வந்து கேட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இங்கே இல்லாமல் பாக்கியா இங்கே வேலை பார்க்குறவங்களோட நிலைமை என்னாகும் அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் ஓனர் இருந்துக்கிட்டு எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் வந்து காலி பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. பாக்கியா சரி நான் வெளியே போய் ஏதாவது பேச முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் வெளியே போனோடனே வெளியே வர்றாங்க. வெளியே வந்த நேரத்தில் சுதாகர்கிட்ட அந்த ஓனர் பேசிகிட்டு இருக்கிறத பாக்கியா பார்த்துறாங்க. பாக்கியா பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே சுதாகர்கிட்ட போய் பாக்கியா கேட்குறாங்க, இதெல்லாம் உங்கள் வேலை தானா, இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்களா அப்படின்னு வந்து சுதாகர்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் சுதாகர் சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப ஷார்ப் சம்மந்தி, இவ்வளவு ஷார்ப்பாக இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் எப்படி தே கண்டுபிடிக்கிறீங்க? பிஸ்னஸ்க்கு பொறுமை ரொம்ப முக்கியம், ஆனால் உங்களுக்கு அது இல்லை, நீங்கள் ஓவராக பேசிட்டீங்க, என்னோட தன்மானத்தை தூண்டி விட்டுட்டீங்க அப்படியெல்லாம் பேசிட்டு சுதாகர் போயிடுறாங்க. அதை கேட்டுட்டு வந்து பாக்கியா கோவப்படுறாங்க. மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோபி ஈஸ்வரிக்கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க, கல்யாணத்துக்கு நம்ம வந்து ரொம்ப நாளாயிருச்சு, இன்னும் நம்ம போகாமல் இங்கேயே இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா வர விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லி கோபி சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் கோபிக்கிட்ட ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாக்கியா வந்து கோவமாக வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு இன்னையோட என்னை என்னோட ரெஸ்டாரண்ட் கையை விட்டு போயிடுச்சுன்னு சொல்ல, அதான் தெரியுமே எல்லாம் காலி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே அதை யார் வாங்கியிருக்காங்க தெரியுமா, இனியாவோட மாமனார் தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாக்கியா சொன்னது கேட்டுட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனால் வழக்கம் போல் ஈஸ்வரியும் செழியனும் அப்படியெல்லாம் இருக்காது, நீ விசாரிக்காமல் எதுவும் பேசாத அப்படின்னு வந்து ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பாக்கியா சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, தெரிஞ்சவங்களா இருக்கும், பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா, சுதாகர் வந்து என்கிட்ட பேசினாரு, அவர் தான் வாங்கியிருக்கிற விஷயத்த அவரே என்கிட்ட சொன்னாருன்னு சொல்ல, அப்போது யாரும் பாக்கியாவை நம்பாமல் இருந்ததால் நீங்கள் யாரும் எனக்கு நம்ப தேவையில்லை, என்னைய வந்து நீங்கள் நம்ப தேவையில்லை, நான் ஆதாரத்தோடு நிரூபித்தாலும் என்னைய வந்து நீங்கள் நம்ப போகிறது கிடையாது. அதனால் இதுக்கப்புறம் இனியாவை பகடக்காயாக வச்சு ஏதாவது பண்ணணும்னு நினச்சா அவரை ஒரு அவர் வேற ஒரு பாக்கியாவாக பார்ப்பார், அவர் மட்டும் இல்லை நீங்களும் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரூமுக்கு மேலே போயிடுறாங்க. இனியாவுக்கு பாக்கியா வந்து ஃபோன் போட்டு வழக்கம் போல் பேசிகிட்டு இருக்காங்க. இனியா, உன் மாமனார் மாமியார்லாம் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் உன்னோட ஹஸ்பண்ட் எப்படி நடந்திருக்காங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா இனியாட்ட கேட்டிருக்காங்க கேட்டுட்ருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இப் என்னாச்சு அம் என்னாச்சுமா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சொல்லி கேட்டுட்ருக்காங்க இனியா. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லைம்மா, அக்கறையாக தான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாக்கியா.
அந்த அக்கறையை இது வந்து அக்கறையை கேட்ட மாதிரி தெரியல, பயத்தில் பயத்தில் கேட்குற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி இனியா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பாக்கியா பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நித்திஷ் வர்றாங்க. உடனே நித்திஷ் வந்து பாக்கியாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் ஷாப்பிங் போகலாம்னு நினைக்கிறோம் ஆண்டி, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. இனியாவும் எதுவும் வேண்டாங்கிறாங்க, நீங்களும் வேண்டாங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க ஆண்டி, நாங்களே பார்த்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாக்கிட்ட ஃபோனை கொடுத்துட்றாங்க. அப்புறம் பாக்கியா வந்துட்டு இனியாட்ட பேசிகிட்டு இருந்துட்டு சரி நான் ஃபோனை வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா எழில் ரெஸ்டாரண்ட் ஓனரை நேரில் பார்த்து பேசுகிறாங்க. எழில் என்ன பேச போகிறாங்க, அதற்கு பதில் என்ன ஓனர் சொல்ல போகிறாங்க என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் வாங்க.